தினம் ஒரு காய் தினம் ஒரு ஜூஸ் அப்படிங்கிற கான்செப்ட் தான் இன்றைக்கான வீடியோ. நம்ம குடிக்கிற ஜூஸ் நமக்கு ஹெல்த்தியாக மட்டும் இல்லாமல் நமக்கு பிடிச்சதாகவும் இருக்கணும். Hi friends, good morning. இந்த நாள் உங்கள் எல்லாருக்கும் இனிய நாளாக அமையட்டும். முன்னாடி நம்ம சட்னி சீரிஸ் பார்த்தோம் இல்லையா, அது மாதிரி இப்போ ஜூஸ் சீரிஸ். நான் முன்னாடி சொன்ன மாதிரி தான் நம்ம வாங்கின காய்கறியிலேருந்து ஒரு அரைக்காய் இல்லை ஒரு கால் காய் எடுத்து வச்சோம்னா நமக்கு தினமும் ஒரு ஜூஸ் ரெடி. அந்த வகையில் இன்றைக்கி ஃபஸ்ட்டு பார்க்க போகிற ஜூஸ் கேரட் ஜூஸ். இந்த கேரட்லேயும் பார்த்தீங்கன்னா நிறைய சத்துக்கள் இருக்குது. முக்கியமாக விட்டமின் ஏ, அது வந்து நம்ம கண்ணுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம டெய்லி ஒரு கேரட் சாப்பிட்றதுனால நம்ம கண் பார்வையோட திறன் வந்து அதிகரிக்கும். ஆனால் தினமும் சாப்பிட்றதுங்கிறது நமக்கு இம்பாசிபிள். ஸோ நம்ம எப்பப்பெல்லாம் நமக்கு கிடைக்குதோ அப்பப்பெல்லாம் நம்ம அந்த சான்ஸை விடவே கூடாது, சாப்பிட்டுட்டே இருக்கணும். ஃபர்ஸ்டெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம தோலோடு சாப்பிட்றது நல்லதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் இப்போல்லாம் பார்த்திங்கன்னா நிறைய பூச்சி மருந்து அடிக்கிறதுனாலையோ அந்த தோல்லெல்லாம் வேக்சின் தடவி இப்போ கொஞ்சம் ஷைனாக விற்கிறாங்க, பார்க்குறதுக்கு அழகாக இருக்கணுங்கிறதுக்காக. ஸோ இப்போ வந்து அந்த தோலெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. ஆப்பிளாக இருக்கட்டும் கேரட்டாக இருக்கட்டும் தோலை வந்து சீவிட்டு தான் நம்ம சாப்பிடணும். அதுதான் வந்து நமக்கு ரொம்ப நல்லது. இப்போ நம்ம அந்த கேரட்டோட தோலை சீவி எடுத்துக்கலாம். கேரட் பார்த்திங்கன்னா கண்ணுக்கு மட்டும் கிடையாது, நம்மளோட ஸ்கின்னுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. நம்மளோட ஸ்கின் வந்து இயற்கையாகவே க்ளோவாக சூப்பராக இருக்கணும்னா டெய்லி ஒரு கேரட் சாப்பிட்றது நல்லதுன்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு டாக்டர்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா இது வந்து பல்லுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ரெண்டாவது நம்ம இதை ஜூஸாக குடிக்கிறத விட நம்ம பற்களால் கடித்து அதை சாப்பிடும்பொழுது அந்த பல்லுக்கு வந்து ரொம்ப ஸ்ட்ராங் கொடுக்குது. அது மட்டும் இல்லை, இந்த பல்லில் போய் அந்த கேப்லலாம் போய் எல்லா இடத்தையும் நல்லா சுத்தம் பண்ணி வாயவே நல்லா க்ளீனாக வச்சுக்குது. கேரட்டும் கெட்ட கொழுப்பை குறைக்குன்னு சொல்கிறாங்க. வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கூட கேரட் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இதை தோல் சீவிட்டு நல்லா வாஷ் பண்ணிட்டு வந்தாச்சு. இப்போ அதோட ரெண்டு எட்ஜையும் நம்ம கட் பண்ணிவிட்டு கேரட்டை வந்து நம்ம குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணிக்கலாம். நம்ம குட்டி குட்டியாக கட் பண்ணும்போது மிக்சியில் போட்டு அரைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். கேரட் வந்து கொஞ்சம் ஹார்டாக இருக்கிறதுனால நம்ம மிக்சிலேயே அரைச்சிக்கலாம். இப்போ இதை அரைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம இதில் ஒரு 4 பீஸ் எடுத்து வாயில் போட்டுக்கலாம். இதை நல்லா பல்லால் கடித்து சாப்பிடும்போது பல்லுக்கு நல்லா ஸ்ட்ரென்த்து கொடுக்கறது இல்லாமல் பல்லு வந்து நல்லா க்ளீன் ஆகும். இப்போ இந்த கேரட் ஜூஸுக்கு ஒரு கிளாஸ் திக்கு பால், காய்ச்சின பால் எடுத்துக்கலாம். இப்போ இந்த கட் பண்ண அந்த கேரட் பீஸெல்லாம் எடுத்து நம்ம அந்த மிக்சியில் போட்டு நல்லா பேஸ்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். நார்த்துலலாம் பார்த்தீங்கன்னா பிரேக்ஃபாஸ்ட்டாக இருந்தாலும் சரி, லஞ்சாக இருந்தாலும் சரி, இல்லை நைட்டுக்கு டின்னராக இருந்தாலும் சரி, வெங்காயம், வெள்ளரிக்காய், கேரட் இது மூணையும் சாலட் மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக அரிஞ்சு வச்சுட்டு தான் சாப்பிடுவாங்க. சாப்பாட்டில் அது இல்லாமல் இருக்கவே இருக்காது. 3 வேளை சாப்பாட்லேயுமே சரி இது 3 கண்டிப்பாக இடம் பெற்று இருக்கும். நம்ம சாப்பிட்றதுக்கு முன்னாடி சாலட் எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த ஜூஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன குழந்தைங்கலேருந்து எல்லாருமே குடிச்சிருவாங்க. ஆனால் இதே இன்னும் கொஞ்சம் நம்ம ஹெல்த்தியாக குடிக்கணும்னா பால் சேர்க்காம வெறும் கேரட்டு, ஒரு பீஸ் இஞ்சி துண்டு, கொஞ்சம் லெமன் சாறு, லைட்டாக சால்ட்டு, பெப்பர் போட்டுக்கிறதுனாலும் நம்மளோட விருப்பம் தான். அந்த மாதிரி நம்ம கேரட் ஜூஸ் போட்டு குடித்தா அது வந்து இன்னுமே நல்லா ஹெல்த்தி. ஆனாலும் டேஸ்ட்டு வைஸ் பார்த்திங்கன்னா இது கொஞ்சம் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா பால் சக்கரைலாம் சேர்ந்து குடிக்கிறதுனால அந்த நம்மளாம் ரெஸ்டாரண்ட்டில் கொடுப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி செம டேஸ்ட்டில் இருக்கும். நம்ம நல்லா அரைச்சிட்டு வந்தாச்சு.
பாருங்கள், ஃபஸ்ட்டு நம்ம பால் ஊற்றாமல் இந்த அளவுக்கு மைய அரைச்சிக்கணும். ஏன்னா பால் ஃபஸ்ட்டே ஊற்றிட்டோம்னா அது கொஞ்சம் பீஸ் பீஸாக இருக்கிறதுனால கிடக்கு முடக்குன்னு நல்லா மையாது. ஸோ நம்ம இது மாதிரி நல்லா துருவலாட்டம் அரைச்சிட்டு அதுக்கப்புறமா நம்ம பாலை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி பிளெண்ட் பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா சூப்பராக அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ இதை நம்ம என்ன பண்ணலாம்னா, அந்த பெரிய ஃபில்டர் இருக்குது பார்த்திங்களா, அதை வந்து நம்ம அதில் வச்சு இதை நம்ம வடிகட்டி நல்லா எடுத்துக்கலாம். இப்போ இதை வந்து நல்லா நம்ம ஃபில்டர் பண்ணிவிட்டு அதோட ஜூஸ் மட்டும் எடுத்து குடிக்கிறதுக்கு வந்து ஜூஸ்ன்னு சொல்கிறாங்க. இதை அப்படியே நம்ம வடிகட்டாமல் இன்னும் நல்லா பேஸ்ட் பண்ணிவிட்டு அப்படியே அந்த அந்த வடிகட்டாமல் அப்படியே நம்ம எடுத்து குடித்தோன்னு வைங்களேன், அதுக்கு பேர் ஸ்மூதின்னு சொல்கிறாங்க. ஆனால் நம்ம வந்து இதை ஃபில்டர் பண்ணிவிட்டு ஜூஸ் எடுத்து தான் சாப்பிட போகிறோம். ஏன்னா நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா ஜூஸ் கான்செப்ட். ஸோ நம்ம இதுலேருந்து சாறு எடுத்துக்கலாம். நல்லா ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சு நல்லா இந்த மாதிரி முன்னுக்கும் பின்னுக்கும் இப்படி இப்படி வச்சு அழுத்தி விட்டோம்னா இதோட சாரெல்லாம் கீழே இறங்கிடும். இந்த சக்கையை வந்து நம்ம திரும்பவும் மிக்சியில் போட்டு அந்த மிச்சம் இருக்கிற பாலை ஊற்றி அடித்து திரும்பியும் அதை நம்ம இது மாதிரி ஃபில்டர் பண்ணிவிட்டு திரும்ப நம்ம தேவைப்பட்டதுன்னா நம்ம தண்ணி ஊற்றி கூட நல்லா ஃபில்டர் பண்ணிக்கலாம். மொத்தத்தில் பார்த்திங்கன்னா இந்த சக்கை கேரட்டில் இந்த கேரட் சக்கையில் வந்து கொஞ்சம் கூட அந்த கேரட்டோட சத்து இருக்கவே கூடாது. அந்த அளவுக்கு அதில் இருக்கிற எல்லா சாரையும் நம்ம வடிகட்டி எடுத்துடணும். லாஸ்ட்டாக வந்து ஸ்பூன்லாம் நமக்கு சரியாக வராது, நம்ம கையிலே நல்லா பிழிஞ்சு விட்டுடலாம். இப்போ பாருங்கள், நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு இதுலேருந்து ஃபுல்லாக புழிஞ்சு எடுத்தாச்சு. இந்த சக்கையில் பார்த்திங்கன்னா ஒன்றுமே கிடையாது. வாயில் வச்சு பார்த்திங்கன்னா வெறும் சப்புன்னு அந்த மாதிரி தான் இருந்தது. ஸோ இதை நம்ம என்ன செய்யலாம், நம்ம சும்மா கீழே போடுறதுக்கு பதிலாக நம்ம கையில் இது மாதிரி ஸ்கின்னில் தடவி விட்டுக்கிட்டு அப்படி தூக்கி போட்டுற வேண்டியதான். இப்போ பாருங்கள், நம்மளோட ஜூஸ் ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்மளாக இருந்தால் அப்படியே குடிச்சிடலாம், நானாக இருந்தால் அப்படியே குடிச்சிருவேன். ஆனால் குழந்தைங்களுக்கு கொடுக்குற மாதிரி இருந்ததுன்னா நம்ம இதில் ஒரு ஸ்பூன் நாட்டு சக்கரை போட்டுக்கலாம். நாட்டு சக்கரை போட்டிருக்கோம். நம்ம ஏற்கனவே இதில் கொஞ்சம் பால் ஊற்றிருக்கிறதுனால பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப ஹெல்த் கான்சியஸாக இருக்கிறவங்க வந்து இந்த கேரட் ஜூஸில் அந்த முன்னாடி நான் சொன்ன மாதிரி கொஞ்சமாக சால்ட்டு, அப்புறம் இஞ்சி துண்டு, லெமன் சாறு, கொஞ்சம் பெப்பர் போட்டு அந்த மாதிரி எடுத்துக்கலாம். நம்மளும் ஒரே மாதிரி சாப்பிடாம ஒரு நாள் இந்த மாதிரி எடுத்துக்கலாம், ஒரு நாள் அந்த மாதிரி எடுத்துக்கலாம். உங்களுக்கு எது நல்லா இருக்குதோ அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். இப்போ வந்து சர்க்கரையை வந்து நல்லா ஜூஸில் வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம ஜூஸ் கிளாஸை எடுத்துகிட்டு நம்ம இந்த கேரட் ஜூஸை அழகாக நம்ம ரெஸ்டாரண்ட்டில் கொடுக்குற மாதிரி ப்ரெசன்டபுளாக நம்ம ஊற்றிக்கலாம். இதுவும் நம்மளோட ஜூஸ் கிளாஸ் எடுத்தாச்சு. இப்போ நம்ம பார்க்குறதுக்கு அழகாக இருக்கணுங்கிறதுக்காக ஒரு சின்ன கேரட் பீஸ் வந்து இதில் நம்ம அப்படி வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், பெரிய பெரிய ரெஸ்டாரண்ட்லாம் போனீங்கன்னா இந்த மாதிரி ஜூஸ் தான் உங்களுக்கு அவ்வளோ காஸ்ட்டு சொல்லுவாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தினம் ஒரு காய் தினம் ஒரு ஜூஸுங்கிற கான்செப்டில் நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற ஜூஸ் கொய்யா. இப்போ வாங்க, ஜஸ்ட் இதோட பெனிஃபிட்ஸையும் நம்ம ஒரு கிளான்ஸ் பார்த்துட்டு வந்துடலாம். மற்ற ஃப்ரூட்ஸுங்க மாதிரி தான் இதுலேயும் நிறைய சத்துக்கள் இருக்குது. இதில் விட்டமின் சி இருக்கிறதுனால ஸ்கின்னுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இதுலேயும் எதிர்ப்பு சக்தி நிறையா இருக்குது. இந்த கொய்யா பழத்துலேயும் கேன்சர் செல்லை தடுக்கக்கூடிய சத்துக்கள் நிறைய இருக்குது. இப்போ நம்ம இந்த கொய்யா பழத்தை விதைகளோடு சேர்த்து நம்ம சாப்பிடும்போது நமக்கு கான்ஸ்டிபேஷனுங்கிற மலச்சிக்கல் நோய் வந்து ரொம்ப கிளியர் ஆகும். அதுலேயும் இந்த சிகப்பு கொய்யா இருக்குது பார்த்தீங்களா, அது ரொம்ப ரொம்ப சூப்பர்னு சொல்கிறாங்க.
ஆனால் நமக்கு எப்போவாவது தான் அது கிடைக்கும். இந்த விஷயத்தில் நான் நிறைய ஏமாந்துருக்கேன். வெட்டி வச்சுருக்கிறது பார்த்திங்கன்னா நல்லா ரெட் கலரில் அப்படியே செக்கச்செவேர்னு வெட்டி வச்சுருப்பாங்க. ஆனால் வாங்கிட்டு வர்றது பார்த்திங்கன்னா ஒன்று கூட சகப்பாக இருக்காது, எல்லாமே ஒயிட்டாக தான் இருக்கும். ஆனால் அங்கே வந்து நம்ம ஒன்று எடுத்து வெட்டி காட்ட சொல்லுவோம் பார்த்திங்களா, அது வந்து ரெட் கலரில் தான் இருக்கும். ஆனால் வீட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் ஒயிட்டில் இருக்கும். அது எப்படின்னு தெரில. சில கொய்யாலாம் பார்த்திங்கன்னா அப்படியே சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். சில கொய்யா வந்து புளிக்கும். இந்த மாதிரி புளிக்கிற கொய்யா வந்து நம்ம இந்த மாதிரி ஜூஸ் போட்டு குடிக்கலாம். இந்த மாதிரி ஜூஸ் போட்டு குடிக்கிறதுனால நமக்கு நீர் சத்து நிறைய கிடைக்கும். நிறைய தண்ணி குடிக்கிற மாதிரி இருக்கு இல்லையா, அதனால் நமக்கு நிறைய தண்ணி சத்து கிடைக்கும். இப்போ இந்த கொய்யாக்காவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதோட ரெண்டு எட்ஜஸையும் நம்ம கட் பண்ணிவிட்டு நம்ம இந்த மாதிரி குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ இந்த கொய்யாவை நம்ம ரெண்டு டைப்பில் ஜூஸ் போட போகிறோம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு மிக்ஸி ஜார் எடுத்து நம்ம கட் பண்ணி வச்ச கொய்யாவில் பாதி அளவுக்கு போட்டுக்கலாம். இதில் வந்து நம்ம 2 ஸ்பூன் பெரிய ஸ்பூனில் நாட்டு சக்கரை போட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு நம்ம ஒரு கிளாஸ் பால் எடுத்துக்கிட்டு இதில் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி அரைச்சிக்கலாம். பாருங்கள், இப்போ நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ இதை நம்ம பெரிய ஃபில்டர் எடுத்து நல்லா வடிகட்டி வச்சுக்கலாம். இதை வடிகட்டாமல் நம்ம அப்படியே எடுத்து குடிக்கிறதுக்கு வந்து ஸ்மூதின்னு சொல்லுவாங்க. நம்ம ஜூஸ் கான்செப்ட்டுங்கிறதுனால நம்ம இதை நல்லா ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு ஸ்பூனை எடுத்து நம்ம இதை நல்லா அழுத்தி அழுத்தி விட்டோம்னா இதோட ஜூஸ் எல்லாம் கீழே இறங்கிடும். ஆனால் கொய்யா வந்து உள்ளே பார்த்திங்கன்னா நல்லா சதப்பத்தாக இருக்கிறதுனால அது ரொம்ப தண்ணியாலாம் இருக்காது. ஜூஸ் பண்ணோம்னா கொஞ்சம் திக்காக தான் இருக்கும். சொல்லப்போனால் இது பார்க்குறதுக்கு கொய்யா மில்க் ஷேக் மாதிரி இருக்கும். இது வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம திக்காக வேணும்னாலும் அப்படியே குடிச்சிக்கலாம், இல்லை நமக்கு இன்னும் கொஞ்சம் தண்ணியாக வேணும்னாலும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த பழங்கள்லேயே ரொம்ப சிறந்த பழம்னு சொல்லி செலக்ட் பண்ணோம்னா நம்ம அதில் கொய்யா பழம் கண்டிப்பாக அதில் இருக்கும். இப்போ டயபெட்டிஸ் பேஷண்ட்லாம் பார்த்திங்கன்னா மாம்பழம் சாப்பிடக்கூடாது, பலாசலம் சாப்பிடக்கூடாது, சீத்தாப்பழம் சாப்பிடக்கூடாது அப்படின்னு ஏகப்பட்ட ரெஸ்ட்ரிக்ஷன்லாம் இருக்குது. அவங்க கூட இந்த கொய்யா பழத்தை சாப்பிட்லாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. ரெஸ்டாரண்ட்டில் போனால் கூட இந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குமா என்னன்னு தெரியாது, அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஆனால் காஸ்ட்டு பார்த்திங்கன்னா எவ்வளோ காஸ்ட்டு தெரியுங்களா? ஆனால் வீட்டில் நம்ம அழகாக 3 கொய்யாவை வச்சு நம்ம சூப்பரான ஜூஸை ரெடி பண்ணிட்டோம். இப்போ இந்த ஜூஸ் பார்த்திங்கன்னா நம்ம சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் யார் வேணாலுமே குடிக்கலாம். இதே டயபெட்டிஸ் பேஷண்ட்டாக இருந்தாங்கன்னா அவங்க வந்து சுகர் மட்டும் சேர்த்துக்காமல் நம்ம அப்படியே சாப்பிட்டுக்கலாம். வெஜிடபிள் ஜூஸ் அப்படிங்கிறப்ப வாழைத்தண்டு ஜூஸு முக்கியமான இடம் பெறும். ஆல்ரெடி நான் வாழைத்தண்டில் எப்படி ஜூஸ் போடலாங்கிற வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். வாழைத்தண்டுலேயும் பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட நன்மைகள், ஒரு பெரிய லிஸ்ட்டே போகும். சுத்தமாக வாழைத்தண்டில் செஞ்ச ஜூஸ் மாதிரியே இருக்குது, அவ்வளோ சூப்பராக இருக்கும். மேலே லிங்க் தரேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இப்போ 3 கொய்யாவில் 1.5 கொய்யா வந்து ஒரு டைப்பில் ஜூஸ் போட்டாச்சு. இப்போ இன்னொரு 1.5 கொய்யாவை நம்ம வேறு விதமாக நம்ம ஜூஸ் போட போகிறோம். வாங்க இது எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இப்போ நம்ம அதே மிக்ஸி ஜாரில் நம்ம மீதி இருக்கிற கொய்யா துண்டுகள்லாம் போட்டுக்கலாம். அதில் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு நம்ம புதினா சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம தண்ணி ஊற்றாமல் நல்லா பேஸ்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இப்போ அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ அரைச்சிட்டு வந்ததில் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம். ஏன்னா நம்ம ஃபஸ்ட்டே நம்ம கொய்யா துண்டுகள்லேயே நம்ம தண்ணி ஊற்றி அரைக்கும் போது அந்த ஒழுங்காக அது அரைப்படாது, அங்கே இங்கேயும் உருண்டை உருண்டையாக கிடக்கும். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம அதை மையாக அரைச்சிட்டு அதுக்கப்புறமா நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைக்கும் போது நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக மாறிடும். இப்போ இது மாதிரி பெரிய பெரிய ஃபில்டர் வச்சு நம்ம இதை நல்லா ஸ்பூனை வச்சு நல்லா இதை அழுத்தி அழுத்தி விட்டு இந்த சாரெல்லாம் நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி முடிச்சாச்சு. கொய்யா வந்து உள்ளே சதப்பத்தாக இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இந்த ஜூஸ் வந்து கொஞ்சம் திக்காக தான் இருக்குது. நமக்கு திக்காக வேணும்னா நம்ம அப்படியே குடிச்சிக்கலாம். எனக்கு கொஞ்சம் தண்ணியாக வேணுங்கிறதுனால நான் கொஞ்சம் நிறையாவே தண்ணி கலந்துக்கிட்டேன். அப்படி இருந்து கூட இது கொஞ்சம் திக்காக தான் இருந்தது. ஆனால் பொதுவாக சொல்லணுன்னா பார்த்தீங்கன்னா அப்படியே பழம் சாப்பிட்றது தான் நல்லதும்பாங்க ஜூஸை விட. பட் வெஜிடபிள்ஸ்லேயும் பார்த்தீங்கன்னா கேரட், பீட்ரூட், வெள்ளரிக்காய் இந்த மாதிரி காய்கறிகள் வந்து நம்ம பச்சையாக சாப்பிட்லாம். அதுக்கப்புறம் வெண்பூசணி, சுரக்காய் இதெல்லாம் கூட ஒரு சாதம் மாதிரியே சாப்பிட்றாங்க. கேரட் துருவுற மாதிரி திருவி அதெல்லாம் நமக்கு செட் ஆகாது. நம்ம இந்த மாதிரி ஜூஸாக எடுத்து குடிக்கும்போது நமக்கு வாட்டர் கண்டென்ட் வந்து அதிகமாக இன்டேக் ஆகும். ஃபுட்டையும் சரி உடம்பையும் சரி நம்ம கண்ட்ரோலாக வச்சுக்கணும். நம்ம தான் சாப்பாட்டுக்கு ரெஸ்ட்ரிக்ஷன் கொடுக்கணுமே தவிர சாப்பாடு வந்து நம்மளை ரெஸ்ட்ரிக்ஷன் பண்ணக்கூடாது. அந்த அளவுக்கு நம்ம உடம்ப ஸ்மார்ட்டாக வச்சுக்கணும். இப்போ இந்த ஜூஸுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நான் வந்து இந்து உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்க்கும்போது கொஞ்சம் டேஸ்ட் அதிகமாக இருக்கும். இப்போ நான் கொஞ்சோண்டு லைட்டாக பிளாக் சால்ட்டை சேர்த்துக்கிறேன். ஏன்னா அந்த அரோமாவும் எனக்கு பிடிக்கும். குழந்தைங்களுக்கு ஓகே, பட் பெரியவங்களை பொறுத்த வரைக்கும் ஃப்ரூட்ஸை வந்து ஜூஸாக குடிக்கிறத விட ஃப்ரூட்ஸாக சாப்பிட்றதே ரொம்ப நல்லது. இப்போ நம்ம ஒரு ஸ்பூனை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ அழகுக்காக புதினா ஒரு கொத்து இதில் வச்சுக்கலாம். இப்போ நமக்கு ரெஸ்டாரண்ட்டில் கொடுக்குற மாதிரியே வீட்டிலையே நம்ம ஜூஸ் வந்து ரெடி பண்ணிட்டோம். இப்போ நமக்கு சூப்பரான சுவையில் கொய்யாக்காய் ஜூஸ் ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம கொய்யாக்காயில் 2 டைப் ஆஃப் ஜூஸ் பார்த்தோம். 2 டைப் ஜூஸுமே சூப்பராக இருந்தால் கூட எனக்கு வந்து இந்த உப்பு போட்ட ஜூஸ் தான் ரொம்ப சூப்பராக இருந்தது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்க போகிற ஜூஸ் லெமன் ஜூஸ். இதுக்கு நம்ம 2 ஸ்பூன் சப்ஜா சீட்ஸ் எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து நான் முதல் நாள் ராத்திரி அன்றைக்கி நான் சப்ஜா சீட்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து நல்லா கழுவிட்டு ஃபில்டர் பண்ணி திரும்பவும் அதை நல்ல தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கிறேன். சப்ஜா சீட்ஸில் பார்த்தீங்கன்னா கால்சியம் சத்து இருக்கிறதுனால எலும்போட தசைகளுக்கு வந்து இது ரொம்ப வலுவு கொடுக்குது. டயபெட்டிஸ் வந்து கண்ட்ரோலில் வைக்குது. இது நம்ம சாப்பிடும்போது கான்ஸ்டிபேஷன் பிரச்சனை இருக்காது. ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், இதில் ஒமேகா 3 அதாவது ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்கிறதுனால இது புற்றுநோய்களை நல்லா குறைக்கிற தன்மை இருக்குது. நம்ம ஐஸ்கிரீம் கடையெல்லாம் ஐஸ்கிரீம் சாப்பிடும்போது ஃபலூடான்னு சொல்லுவாங்க இல்லையா, அதெல்லாம் இதில் நிறையா மிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க, சர்பத்தில் மிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க. இன்றைக்கி நம்மளும் அந்த மாதிரி ஒரு சர்பத்து தான் போட போகிறோம். அது மட்டும் இல்லை, இது கெட்ட கொழுப்பை வந்து குறைக்குது. இது மாதிரி இதோட நன்மைகளை சொல்லிகிட்டே போகலாம். இது நான் வந்து நைட்டே தண்ணியில் ஊற வச்சு ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சிடலாம். லெமன் பார்த்தீங்கன்னா இதுவும் அக்கா எடுத்துகிட்டு வந்து கொடுத்தது தான். ஒரு ஒரு லெமன் பாருங்கள் எவ்வளோ பெருசு பெருசாக இருக்குன்னு. இதுவுமே எந்த மருந்தும் போடாமல் பியூர் ஆர்கானிக்கில் காய்ச்சது தான். சாறு பார்த்திங்கன்னா அவ்வளோ சாறு வரும். ஒரு லெமன் புழிஞ்சாலே போதும், அவ்வளோ சாதம் கிளறலாம், அவ்வளோ சூப்பராக இருக்கும். புளிப்புனா புளிப்பு, அப்படி ஒரு புளிப்பு. லெமன்லேயும் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட நன்மைகள் இருக்குது. இந்த லெமனில் இருக்கிற சத்துக்கள் வந்து கேன்சர் செல்லை தடுக்குதுன்னு சொல்கிறாங்க. அதுவும் இல்லாமல் டயபெட்டிஸ் வந்து கண்ட்ரோலில் வச்சுக்குது. இதை நம்ம ரெகுலராக எடுத்துகிட்டு வரும்போது நம்மளோட ஸ்கின் க்ளோவாக இருக்கிறது மட்டும் இல்லாமல் நம்மளோட வாய் துர்நாற்றங்கிறது இருக்கவே இருக்காது. என்னோட பர்சனல் ஒப்பீனியன், இதை ரெகுலராக எடுத்துக்கிறவங்க கொஞ்சம் இளமையாக இருப்பாங்களோன்னு தோணும். ஏன்னா 2-3 பேர் ரெகுலராக எடுத்துக்கிறவங்கள நான் வாட்ச் பண்ணியிருக்கேன். டோட்டலி பார்த்தீங்கன்னா இந்த லெமன் வந்து எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ இந்த லெமனை ஒன்று எடுத்துக்கிறேன். அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இதை ரெண்டாக கட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஜூஸ் போடுறதுக்கு டைரெக்டாக ஜூஸ் கிளாஸ் எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ நம்ம ஒரு கிளாஸில் வந்து சுகர் சேர்த்து இன்னொரு கிளாஸில் சால்ட்டு சேர்த்து செய்ய போகிறோம். இப்போ நான் ஒரு கிளாஸில் நமக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இது வந்து இந்து உப்பு, ஸோ நான் இந்து உப்பு சேர்த்துக்கிறேன். நம்ம வந்து எந்த உப்பு வேணாலும் சேர்த்துக்கலாம். நம்ம இந்த கிளாஸில் இதுக்கு தேவையான சீனி போட்டுக்கலாம்.
ப்ரௌன் சுகர் போடலாம், வெல்லம் போட்டு செய்யலாம். அது பார்த்திங்கன்னா உங்களுக்கு பானகம் மாதிரி ஆகிடும். ஸோ அதனால் நான் ஒயிட் சுகர் சேர்த்துக்கிறேன். இது நம்ம பசங்களுக்கு கொடுத்துட்டு உப்பு போட்டதை நான் குடிச்சுப்பேன். எனக்கு வந்து உப்பு போட்டது தான் ரொம்ப பிடிக்கும். நம்ம ஜீனி சேர்த்த கிளாஸில் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு கொஞ்சம் 1/4 ஸ்பூன் அளவுக்கு நல்லா தாராளமாக சேர்க்கலாம். ஏன்னா நீங்கள் அது மாதிரி சேர்த்து குடிச்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம லெமனோட ஒரு பாதியை எடுத்து இந்த உப்பு போட்ட கிளாஸில் நம்ம புழிஞ்சு விட்டுக்கலாம். இந்த ஒரு கிளாஸ்க்கு ஹாஃப் லெமனுங்கிறது ரொம்ப அதிகம், ரொம்ப புளிப்பாக இருந்தது. ஸோ நான் அதுக்கப்புறமா வீடியோ காட்டினதுக்கப்புறம் நான் வந்து இன்னும் கொஞ்சம் அதில் தண்ணி கலந்துக்கிட்டேன். இப்போ இன்னொரு பாதி லெமன் இருக்குது பார்த்தீங்களா, அதை எடுத்து நம்ம சீனி போட்ட கிளாஸில் பிழிஞ்சு விட்டுக்கலாம். ரெண்டு கிளாஸ்லேயுமே ரொம்ப புளிப்பு அதிகம். ஸோ நான் இன்னும் ஒரு கிளாஸ் தண்ணி அதில் கலந்துக்கிட்டேன் எக்ஸ்ட்ரா. இப்போ வந்து உப்பும் அந்த சாறும் நல்லா கலந்துக்கிற மாதிரி, சீனி அந்த சாறும் கலந்துக்கிற மாதிரி நல்லா கலக்கி விட்டுக்கலாம். இப்போ நம்ம ஊற வச்ச சப்ஜா சீட்ஸை எடுத்துக்கலாம். எப்படி பாருங்கள், நல்லா சூப்பராக ஊறி வந்திருக்கு பொத பொதன்னு. இதில் ஒரு ஸ்பூனு, அதில் ஒரு ஸ்பூனு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். சால்ட்டு போட்ட கிளாஸில் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம சீனி போட்ட கிளாஸில் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம ஐஸ் வாட்டர் வேணாலும் ஊற்றிக்கலாம், இல்லை நார்மல் வாட்டர் வேணாலும் ஊற்றிக்கலாம். சில்லுன்னு வேணுங்கிறவங்க ஐஸ் வாட்டர் ஊற்றிக்கலாம், நார்மலாக வேணுங்கிறவங்க நார்மல் வாட்டர் ஊற்றிக்கலாம். ஐஸ் க்யூப் இருந்ததுன்னா ஐஸ் க்யூப் கூட போட்டுக்கலாம். பாருங்கள், அந்த தண்ணி ஊற்றும் போது நமக்கு கடையிலலாம் சர்பத்து கொடுப்பாங்க பார்த்தீங்களா, அதே மாதிரியே இருக்குது பாருங்கள். பாருங்கள், பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்குல்ல. இதை வந்து நம்ம கடையில் கொடுத்தோம்னா எப்படியும் 40 ரூபா 50 ரூபா வாங்கிடுவாங்க. பட் நாம் ஒரே ஒரு லெமனில் 4 கிளாஸ் ஜூஸ் வந்து மேக் பண்ணியாச்சு. ஏன்னா லெமன் பார்த்திங்கன்னா புளிப்பும் ஜாஸ்தி, சைஸும் பெருசு. ஸோ 4 கிளாஸ் இதில் நான் மேக் பண்ணேன். இப்போ நம்ம ப்ரெசன்டேஷனுக்காக ஒரு லெமன் அதில் சொறி விட்டுடலாம். அப்போ தான் நமக்கு கடையில் ரெஸ்டாரண்ட்டில் குடிக்கிற மாதிரியே ஃபீல் வரும். ஒரே டைமில் நமக்கு 2 டைப்பான ஜூஸு, சுகர் அண்டு சால்ட்டு சர்பத் வந்து ரெடி ஆகிடுச்சு. ஆனால் அந்த ப்ரெசன்டேஷனுக்காக லெமனை கிளாஸில் வைக்கிறதுக்கு நான் பட்ட பாடு, ஓ my God. இப்போ நமக்கு சூப்பரான சுவையில் 2 டைப்பான லெமன் ஜூஸ், அதாவது சர்பத் ரெடி ஆகிடுச்சு. நம்ம இதில் ஃப்ளேவருக்காக நன்னாரி வேணால் மிக்ஸ் பண்ணிக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. என்னோடய வீடியோ பார்த்ததுக்காக உங்களுக்கு போனஸாக ஒரு ஜூஸ். அந்த ஜூஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா மாதுளம்பழம், அதாவது ஃப்ரூட்ஸில் தான் இதை பண்ண போகிறோம். மாதுளம்பழத்தில் உள்ளே இருக்கிற முத்துக்கள் பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். இப்போ வாங்க மாதுளம்பழத்தில் இருக்கிற என்னென்ன நன்மைகள்னு சொல்லி ஒரு கிளான்ஸ் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு எனக்கு தெரிஞ்ச விஷயம், மாதுளம்பழம் வந்து கர்ப்பப்பைக்கு ரொம்ப ஸ்ட்ரென்தன் கொடுக்குது. ஏன்னா இதை நானே எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கேன். மேரேஜ் பண்ண புதுசில் எனக்கே யூட்ரஸ் வந்து வீக்காக இருக்குன்னு சொல்லி டாக்டர் வந்து மாதுளம்பழம் தான் நிறையா சாப்பிட சொன்னாங்க. அதுலேயும் முக்கியமாக பார்த்தீங்கன்னா அந்த முத்துக்களுக்கு இடையில இருக்கிற ஒரு ஜவ்வு தோல் மாதிரி ஒன்று இருக்கும் பார்த்தீங்களா, மெலிசா, அது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அதோடு சேர்த்து அந்த முத்துக்களையும் சேர்த்து ஜூஸ் போட்டு ஜூஸ் போட்டு நான் குடிப்பேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த முட்டி தேய்மானம்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுக்கும் இது ரொம்ப நல்லது. முட்டி தேய்மானத்தையும் கம்மி பண்ணும். அது இல்லாமல் அந்த முட்டி தேய்மானத்தினால வர வலியவும் இதை கம்மி பண்ணும்னு சொல்கிறாங்க. இந்த மாதுளம்பழம் பார்த்திங்கன்னா போனை வந்து நல்லா ஸ்ட்ரென்தன் பண்ணும். இது பார்த்திங்கன்னா புற்றுநோய் வராமல் இருக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. அப்படி வந்துட்டாலும் அதோட வளர்ச்சியை கட்டுப்படுத்துறதுக்கு இது ரொம்பவே ஹெல்ப்பாக இருக்குது. நெக்ஸ்ட்டு இதை நம்ம சாப்பிட்டு வந்தோம்னா நமக்கு memory power வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். இப்படி இதோட நன்மைகளையும் நம்ம லிஸ்ட்டு போட்டுகிட்டே போகலாம். இப்போ நம்ம ஜூஸ் எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். அதில் வந்து பூசணிக்கு கீற்று போடுற மாதிரி, பூசணியை கீற்று போடுற மாதிரி நாலா பக்கமும் ஒரு கோடு போட்டு அப்படியே பொழந்திங்கன்னா ரெண்டாக பழகும்.
அதுலேருந்து முத்துக்களை நம்ம இது மாதிரி பிரித்து பிரித்து எடுத்துக்கலாம். நம்ம இது மாதிரி ஜூஸ் போடும்போது அதுக்கு இடையில இருக்கிற அந்த மெலிசான தோலாக இருந்தாலும் சரி, கட்டியாக இருக்கிற தோலாக இருந்தாலும் சரி நம்ம எடுத்துக்கலாம். மேலே ரொம்ப ஹார்டாக இருக்குது பார்த்தீங்களா, ஷெல்லு மாதிரி, அந்த தோலை மட்டும் நம்ம தூக்கி போட்டுட்டு உள்ளே இருக்கிற எல்லாத்தையுமே நம்ம ஜூஸ் போடுறதுக்கு எடுத்துக்கலாம். மாதுளம்பழமுமே வாங்கும்போது ரொம்ப பார்த்து வாங்கணும். ஏன்னா வெளியில் பார்க்குறதுக்கு நல்லா இருக்கிற மாதிரி தான் இருக்கும், உள்ளே பார்த்தீங்கன்னா நிறைய கெட்டு போன மாதிரி இருக்கும். அதனால் நம்ம பார்த்து வாங்கும்போதே நல்லபடியாக பார்த்து வாங்கிக்கணும். இப்போ நம்ம எல்லா முத்துக்களையுமே உதுத்து இது மாதிரி எடுத்து வச்சாச்சு. எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா, முத்துக்கள் ஒன்று ஒன்று எவ்வளோ அழகாக இருக்குது. இதை ஜூஸ் போடுறதுக்கு முன்னாடி எப்படியா இருந்தாலும் நான் ஒரு 2 ஸ்பூன் எடுத்து சாப்பிட்ருவேன். இதில் பாருங்கள், இந்த தோல் இருக்குது பார்த்தீங்களா, இதையும் சேர்த்து நம்ம ஜூஸ் போட போகிறோம். இது மாதிரி இருக்கிறதையும் இந்த கட்டியாக இருக்கிறத நம்ம எல்லாத்தையுமே எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வாங்க நெக்ஸ்ட் என்ன செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம ஒரு மிக்சி ஜாரை எடுத்துக்கிட்டு இந்த மாதுளம்பழ முத்துக்களை அதில் போட்டுக்கலாம். அதில் வந்து பால் ஒரு அரை டம்ளருக்கு நான் ஊற்றிக்கிறேன். இதில் நம்ம பாலுக்கு பதிலாக தேங்காய் சில்லும் சேர்த்துக்கலாம், இல்லை தேங்காய் பாலாகவும் சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சிட்டு வந்துட்டு இப்போ நம்ம ஒரு பவுலில் ஃபில்டர் வச்சு அதை நல்லா வடிகட்டி எடுத்துக்கலாம். திரும்பவும் அந்த சக்கையை வேஸ்ட் பண்ணாமல் திரும்பவும் மிக்சியில் போட்டுட்டு நம்ம தண்ணி ஊற்றிக்கிட்டாலும் சரி, இல்லை தேங்காய் பால் ஊற்றி, இல்லை நார்மல் பால் ஊற்றி அரைச்சிக்கிட்டாலும் சரி, திரும்பவும் நம்ம இதே மாதிரியே அந்த சக்கையை போட்டு புழிஞ்சு புழிஞ்சு எடுத்துக்கிட்டு அந்த சக்கையில் ஒன்றும் இல்லாத மாதிரி நம்ம எடுத்துக்கணும். இந்த ஜூஸில் நான் கொஞ்சம் கூட ப்ரௌன் சுகரும் சேர்க்கல, ஒயிட் சுகரும் சேர்க்கல. ஏன்னா எனக்கு வந்து சீனி தேவையில்லை. எனக்கு இந்த மாதுளம்பழம் முத்துக்கல்ல இருக்குது பார்த்திங்களா, அந்த ஸ்வீட்டே போதும். எனக்கு அது வந்து கரெக்டான அளவில் இருக்கிற மாதிரி இருக்கும். மேலே ஜீனியோ போட்டேன்னா அது வந்து எனக்கு ரொம்ப ஓவர் இனிப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ எனக்கு அதுவே எனக்கு போதும். இந்த மாதுளை முத்துக்களை வந்து நல்லா சாறு எடுத்துகிட்டு அதோட சக்கை இருக்குது பார்த்திங்களா, அதையும் நம்ம தூக்கி போட வேண்டாம். அது முக்கியமாக ஒன்றுத்துக்கு யூஸ் ஆகுது. என்னென்னு பார்த்தீங்கன்னா ஸ்கின்னு வந்து டைட்டன் பண்ணுறதுக்கு. இது வந்து ஒரு நாட்டு மருத்துவ குறிப்புகள், நாட்டு மருத்துவம் அப்படிங்கிற குறிப்புகளில் நான் இதை படிச்சிருக்கிறேன். இந்த சக்கை, இந்த மாதுளம்பழத்தோட சக்கை இருக்குது பார்த்திங்களா, அதை வந்து நம்ம ஸ்கின்னு ஃபேஸாக இருக்கட்டும், எந்த பகுதியாவது வந்து நமக்கு ஸ்கின்னு வந்து லூஸாக இருந்துச்சுன்னா நம்ம அதுக்கு மேலே இதை அப்ளை பண்ணிவிட்டு நம்ம குளிக்கிறதுக்கு ஒரு 1/2 அன் ஹவர் முன்னாடி நம்ம இதை அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம குளிச்சிட்டோம்னா வந்து ஸ்கின்னு வந்து நல்லா டைட்டனிங் கொடுக்கும் அப்படின்னு சொல்லி நான் படிச்சிருக்கேன். குளிக்கும்போது தான் செய்யணும்னு இல்லை, நம்ம வந்து அரை மணி நேரம் அதை அப்ளை பண்ணி அதை வாஷ் பண்ணணும், அவ்வளோதான். இப்போ நமக்கு செம டேஸ்ட்டான ரெஸ்டாரண்ட்டில் கொடுக்குற அதே ஜூஸ் வந்து ரெடி ஆகிடுச்சு. நம்ம வந்து ஒரே ஒரு மாதுளம்பழம் போட்டு ஜூஸ் பண்ணதுக்கு நம்ம கடையில் போய் குடித்தோம்னா 1 கிலோ மாதுளம்பழம் உள்ள விலை நம்ம கொடுத்தாகணும். ஸோ நம்ம கொஞ்சம் அலுப்பு பார்க்காம நம்ம வீட்டிலையே நம்ம இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டோம்னா நமக்கு காஸ்ட்டும் கம்மியாகும், ஹைஜீனிக்காகவும் இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். வேறு ஒரு நல்ல வீடியோவோட உங்களை வந்து மீட் பண்ணுற வரைக்கும் உங்களுக்கு டாட்டா, பை பை.
ஐயோ.
நிற்கிதா பாருங்க, நல்லா தான் கட் பண்ணியிருக்கேன். அடைச்சி.
ஐயோ, அடிச்சு
அடிச்சு விடணும்.
இது வேலைக்காகாது.
அதுதான்.